ஃபேக்டரி தயாரிப்பில் ஜி வி பெருமாள் வரதன் இயக்கத்தில் நந்திவர்மன் படம் ஒருவாகி உள்ளது இப்படத்தில் சுரேஷ் ரவி ஆஷா கவுடா போஸ் வெங்கட் மற்றும் பலர் நடித்துள்ளனர் நந்திவர்மன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்க இதுக்கு முன்னாடி முதல் படமோ ஒரு ஹாரர் காமெடி படம் அதுக்கப்புறம் காவல்துறை முதல் நண்பன் இந்த ரெண்டு படத்துக்குமே ப்ரெஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அந்த படத்தை வந்து ரொம்ப பாசிட்டிவாக எழுதியிருந்தீங்க அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திங்க அதனால அந்த ரெண்டு படத்துக்கும் வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிது மக்கள்கிட்ட ஸோ என்னோட கேரக்டரும் வந்து நல்லா நடிச்சிருக்கீங்க நடிக்க தெரியுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க ஸோ அந்த ஒரு பொறுப்பு இருந்துச்சு பண்ண ரெண்டு படமும் வந்து பத்திரிகை நம்மளை பற்றி நல்லபடியாக எழுதியிருக்காங்க ஸோ நம்ம அடுத்தடுத்து பண்ணுற படங்களும் அதே மாதிரி ஒரு நல்ல படமாக பண்ணும் நல்ல கதையாக பண்ணோம் கதாபாத்திரம் முடிஞ்ச அளவுக்கு மாற்றி மாற்றி பண்ணணும் அது மா எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சேன் ஸோ அதே மாதிரி இந்த படத்தை சூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன் நந்திவர்மன் இந்த வெள்ளிக்கிழமை தேதி ரிலீஸ் ஆகுது நீங்கள் படம் இப்போ எல்லாம் பார்த்துட்டீங்க உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஒரு பட்ஜெட்டில் கால்குலேட்டிவாக எடுக்கக்கூடிய படம் கதை கிடையாது ஆக்சுவலாக இது இந்த கதையே வந்து கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான் ஒரு புது ப்ரொடியூசருக்கும் சரி ஒரு புது ஃபஸ்ட்டு படம் பண்ணுற டேரெக்டருக்கும் சரி பட் இருந்தாலுமே வித்தியாசமான ஒரு படம் ஒன்று பண்ண ஒரு கதை வந்து ரெகுலரான ஃபார்மேட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்சாக எடுத்து தான் இந்த படத்தை ஆரம்பித்தாங்க ரெண்டு மூணு ஹீரோ கிட்ட மாதிரி கதை சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து எங்க டேரக்டர் வந்து கதை சொன்னார் இந்த படம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கதை கேட்ட உடனே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இருந்துச்சு கண்டிப்பா இது ஸ்க்ரீனில் கன்வர்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி இது எப்படி பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு சின்ன கொஸ்டின் மார்க் இருந்துச்சு அதுக்காக ப்ரொட்யூசரை மீட் பண்ணேன் மீட் பண்ண உடனே சினிமா மேலே அவ்வளோ பெரிய பேஷன் அவருக்கு வேற ஒரு துறையில இருந்தாலும் அவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சினிமாவில் வந்து ஜெயிக்கணும் சினிமாவில் ப்ரூவ் பண்ணணும் அந்த ஆர்வம் எல்லாருக்குமே வராது எத்தனையோ பேர்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சினிமாவில் ப்ரூவ் பண்ணணும் சினிமாவில் போய் ஜெயிக்கணும்னு ஒரு ப்ரொடியூசருக்கு வர ஆர்வம் இருக்குல்ல அது இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் ஸோ அது வந்து நம்ம எங்கள் ப்ரொடியூசர்கிட்ட இருந்துச்சு அந்த வகையில் இந்த டீம் வந்து ஆக்சுவலாக பிளெஸ்ட் அவரோட கீழே படம் பண்ணுறதுக்கு அண்டு இந்த படத்தில் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் மூவி நிறைய பேருக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டேரக்டருக்கு ப்ரொடியூஸருக்கு மியூசிக் டேரக்டர் ஜெரட் ஃபெலிக்ஸ்க்கு அப்புறம் ஹீரோயின் ஆஷா வெங்கடேஷ் நிறைய பேர் நீங்கள் வர முடியல ஸோ அங்கே எல்லாேருக்கும் முதல் படம் ஸோ இந்த படத்தில் எங்களோட சின்சியர் எஃபர்ட்ஸை படத்தில் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு பிடிக்கணும் மக்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் கண்டிப்பாக படம் பாத்துட்டீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுத போகிறீங்க அதில் வந்து இந்த டீமை நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பாசிட்டிவ்ஸ்லாம் நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா மக்கள் கண்டிப்பாக படம் பார்க்க வருவாங்க இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி ரெண்டு மூணு நாளாக கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன் ஸோ படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு பதட்டம் வரும்ல படம் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கோயிலில் போய் வேணது வந்து கண்டிப்பாக எனக்காக கூட இல்லை உண்மையா சொல்றேன் உங்க உங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு ரெண்டு பேருக்காக வேணும் இந்த படம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு படத்துல டேரக்டர் பெருமாள் வரதன் கிட்டத்தட்ட சினிமாவில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு ஏன்னா ஒரு டேரக்டருக்கு முதல் படம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எனக்கு தெரியும் ஏன்னா நான் ஒரு டேரக்டோட கூடிய ட்ராவல் பண்ணியிருக்கேன் டென் ஃபிஃப்டின் இயர்ஸ் அவங்களோட அந்த ஒரு பெயின் அந்த ஒரு ஆசை அந்த எமோஷன்ஸ் எல்லாமே இருக்கும் ஸோ இவருமே வந்து இந்த கதையை வந்து அவ்வளோ தூரம் கொண்டு வந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு கண்டிப்பாக இந்த படத்தில் ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவருக்கு நிறைய இழப்புகள் ஈவன் ஒரு பர்சனல் லாஸ் கூட ஸோ அந்த எல்லா வழியுமே தாங்கிட்டு இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகணும் ஜெயிக்கணுன்ற ஒரு ஒரு வெயிட்டிங்ல காத்திருப்பில் இருக்காரு கண்டிப்பாக இந்த படம் அவருக்கு இதை கொடுக்குன்ற நான் நம்புறேன் இந்த படம் ஜெயிக்கணும் அண்டு ரெண்டாவது எங்களோடய ப்ரொடியூசர் அருண்குமார் சினிமா துறைக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து முதல் சான்ஸுக்கு ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ண ஒருத்தட்ட கேட்டால் உங்களுக்கு தெரியும் ஏன்னால் அந்தளவுக்கு வெயிட் பண்ணியிருக்கேன் ப்ரொடியூசருக்காக அவ்வளோ ஆஃபீஸ் ஏறி இறங்கியிருக்கேன் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஸோ இந்த படத்தில் பார்த்திங்கன்னா இந்த கதையை அவர்கிட்ட போய் சொன்ன டே ஒன்லேருந்தே இந்த படத்தை எப்படிலாம் பண்ணலாம் எவ்வளோ தூரம் இந்த படத்தை பெஸ்ட்டாக கொடுக்கலாம் மக்களுக்கு இந்த படம் எப்படி பிடிக்க வைக்கலாம் சின்ன சின்ன செலவுலாம் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் படத்துக்கு செலவு பண்ணுமோ அங்கே எல்லாமே செலவு பண்ணி பண்ணாரு இப்போ இந்த ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு வாரமா ஒரு டைரக்ஷன் டீம்ல இருக்க ஒரு ஏடி லாஸ்ட் ஏடி எந்த அளவுக்கு ஓடி ஓடி ஒர்க் பண்ணுவானோ ப்ரொடியூசர் வந்து அந்த அளவுக்கு ஓடி ஓடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு படத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அண்ட் அது ஒரு பெரிய கிஃப்ட் இன்னைக்கு வந்து நம்ம பணம் இருக்கும் போது படம் எடுத்துடலாம் அந்த படத்தை மார்க்கெட்டிங் பண்ணி பொசிஷன் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது சாதாரண விஷயமே கிடையாது அப்படி ஒரு ப்ரொடியூசர் எங்களுக்கு கிடைச்சதில் எங்கள் டீம் வந்து ஆக்சுவலாக வந்து அவருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் நான் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் பிரதர் கண்டிப்பாக படம் ரெண்டு நாள் ரிலீஸ் ஆக போகுது மக்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும்ன்ற நம்பிக்கையில் இந்த படம் பண்ணியிருக்கோம் அண்ட் நீங்கள் எல்லாமே படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் தேங்க்யூ ஸோ மச் நன்றி